வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராம்குமார். நம்ம இந்தியா டிஜிட்டல் இந்தியாவாகி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆக போகுது. பெரும்பாலான மக்கள் கூட டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாறிட்டாங்க. தமிழக அரசு நிறுவனமான நுகர்பொருள் வாணிபக் கழகமான ரேஷன் கடை கூட டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு மாறிடுச்சு. தமிழக அரசின் மற்றொரு பொதுத்துறை நிறுவனமான டாஸ்மாக்கு கூட டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாறப்போவதாக சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு பொதுத்துறை நிறுவனத்தில் டிஜிட்டல் பேமெண்ட்டை ஊக்குவிக்க வேண்டியிருக்கு. அது வந்து போக்குவரத்து துறை. முன்னெல்லாம் ஒரு ரூபா ஐம்பது காசு இல்லைன்னா கூட பேருந்தில் பெரிய சண்டையாக நடக்கும். இப்போல்லாம் மூணு ரூபா அஞ்சு ரூபா சில்லற இல்லைன்னா கூட அந்த ஒரு ரூபா ஐம்பது காசுக்கு சண்டை போட்டவங்களோட பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சத்தம் காட்டாமல் உட்காந்துக்கிறாங்க. ஒவ்வொரு பேருந்துக்கும் ஒரு கியூஆர் கோடுன்னும், இல்லைன்னா ஒவ்வொரு நடத்துனருக்கும் ஒரு பில்லிங் மிஷின் கொடுத்துருக்குற மாதிரி ஒவ்வொரு நடத்துனருக்கும் ஒரு தனி கியூஆர் கோடு கொடுக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் பயணிகளுக்கும் நடத்துனருக்குமான வாக்குவாதத்தை குறைத்து கொள்ள முடியும். அனைத்து மக்கள் மீதும் அக்கறை கொண்ட இந்த அரசு பேருந்து நடத்துனர் மீதும் அக்கறை கொள்ளும் என நம்புவோம். எஸ்சிடிசி நிறுவனங்களுக்கு சொந்தமான பேருந்துகளில் கூட டிஜிட்டல் பேமெண்ட் இன்னும் வரல. போக்குவரத்து துறையில் டிஜிட்டல் பேமெண்ட் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இதை ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.